ஹாய் பட்டுக்குட்டீஸ், இப்ப நாம அறத்துப்பால்ல 7வது அதிகாரம் மக்கள் பேருல 9வது பாடலை பார்க்க போறோம். பார்க்கலாமா? ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா ஈன்ற பொழுதுன்னா ஒரு குழந்தை பிறந்த பொழுது ஒரு அம்மாவை எவ்வளோ சந்தோஷப்படுவாங்களோ அதை விட அவனை நல்லவன்னு 4 பேர் சொல்லும் போது கேட்கிற அந்த சந்தோஷம் ரொம்ப பெருசு. இது வரைக்கும் அப்பாவை பத்தி சொன்னாங்க இல்லையா, இப்போ அம்மாவை பத்தி சொல்றாங்க. ஒரு தாய்க்கு எது ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும் அப்படின்னா தன்னுடைய குழந்தை எல்லாராலையும் நல்லவன்னு பாராட்டப்படணும். அப்போ கெட்டவன்னு யாரும் சொன்னா அந்த அம்மா மனசு எவ்வளவு வருத்தப்படும் இல்லையா? அப்போ நீங்கெல்லாம் எப்படி வளரணும்? நல்லவன், அவன் ரொம்ப நல்ல பையன், அந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு அப்படின்னு மத்தவங்க எல்லாம் சொல்லணும். முதல்ல வளர்க்கணும், அதே மாதிரி வளரணும். சில நேரங்கள்ல நல்ல விதமா வளர்த்தாலும் கெட்டவங்க கூட சேரும்போது கெட்ட புத்தி வந்துடும். அதனால நாம எப்பவும் நல்லவங்களோட தான் சேரணும், நல்ல விஷயங்களை தான் கிரகிச்சுக்கணும். அந்த மாதிரி நீங்கெல்லாம் நல்ல விதமா வளர்ந்தீங்கன்னா உங்க அம்மாவுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அப்பதான் அந்த வயிறு குளிரும், மனசும் வயிறும் குளிரும். அப்போ நீங்க எப்படி வளரணும்? நல்லவங்கன்னு வளரணும். அப்பதான் உங்க அம்மா அப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஓகே, அததான் நம்ம திருவள்ளுவர் தாத்தா உங்களுக்காக சொல்றாரு. ஓகே.